வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இருக்காப்புல இல்லையா, அதான் உலக புகழ் பெற்று சமூக ஊடகங்கள் மூலமா உலக புகழ் பெற்று இன்னைக்கு சினிமாக்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல. இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருன்னு சொல்ற இந்த மூலக்கோளாறு உள்ள பையன் சமீபத்தில் நடந்த கவினோட ஜாதி வெறி ஆணவ படுகொலைய அந்த படுகொலையை பத்தின ஒரு கருத்தை வெளியே சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாம ஜிபி முத்தை பத்தின பத்தியும் ஒரு கருத்தை பேசினது வெளியே வந்திருக்கு. அப்போ இந்த விடயங்கள் வந்து ஜாதி சார்ந்து இந்த மூலக்கோளாறு உள்ளவன் பேசியிருக்கான் அப்படிங்கும்போது அதை நாம பொது வெளியில விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டிய தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
இந்த சுர்ஜித் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாமல் இருந்திருந்துருக்கலாம். எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பெற்ற பிள்ளைகள் அவங்க குடும்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்றாம நடந்துக்கிறது பெஸ்ட். கவினா இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா அவங்க குடும்பத்துக்கு தேவை என்னவோ அவங்க சர்க்கிள்லேயே அவர் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணியிருந்திருக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா? சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நபர். சுர்ஜித் வந்து பார்த்தீங்கன்னா அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நபர்.
செத்தவன் பக்கமும் நியாயம் இருக்கு, பாதிப்பு இருக்கு. படுகொலை செஞ்ச ஜாதி வெறியனான அயோக்கிய பயலான கோழையான அந்த சுர்ஜித்துங்கிற பொறுக்கிக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அவனோட வாழ்க்கையும் வீணா போயிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பக்கமும் பகையில்லாம போறான். பகையில்லாம ரெண்டு பக்கமும் போல இவனோட ஜாதி ஆதிக்க மயிரை இங்க காட்டுறானா, இவனோட ஜாதி பெருமையை இங்க பேசுறானா. ஏன்னா நம்ம முக்குலத்தோர் சாதியை சேர்ந்த சுர்ஜித் அப்படின்னு பேசுறான். இது இதுல இவனும் முக்குலத்தோர், இந்த மூலக்கோளாறு உள்ளவனும் முக்குலத்தோர் சாதியை சேர்ந்தவன் ரெஜிஸ்டர் பண்றான். இது இவனுக்கு பெருமையா இருக்கான். இவன் இந்த சாதியை சேர்ந்தவன் வெளியில சொல்லிக்கிறது வந்து பெருமையா இருக்கான். ஏன்னா அந்த உயர்ந்த சாதி பெரிய சாதி அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் இந்த மூலக்கோளாறு உள்ள கிறுக்கு பையன் வந்து அந்த பேட்டியில க கவினோட சாதி வெறி ஆணவ படுகொலையை வந்து நியாயப்படுத்தி சுர்ஜித் பக்கமும் அந்த பொறுக்கிக்கும் நியாயம் இருக்கு, அவனுக்கும் வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத பேசுறான். இதை நாம இந்த மூலக்கோளாறு உள்ளவனோட மட்டுமே நம்ம தொடர்பு படுத்தி பேசிட முடியாது. இது பெரிய அளவுல ஜாதி வெறியர்களோட மனப்பான்மையா இருக்கு. நாமளும் பல பேர்கிட்ட பேசும்போதும் பல பேர் நம்மளோட உரையாடும் போதும் வாதம் பண்ணும் போதும் கூட இந்த வாதத்தை வந்து தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. மனிதத்தன்மையே இல்லாம ஒருத்தனை இவன் கொன்னது சரிதான் அப்படின்னு வாதம் பண்ற அந்த மனப்போக்கு அப்படிங்கிறது பரவலா நம்மளால பார்க்க முடியுது. மிகவும் மோசமான ஆபத்தான ஒரு மனநிலையா இருக்கு. இப்படியான ஒரு வாதத்தை முன்வைக்கிற உங்க எல்லாரையும் பார்த்து நாம கேட்கிறோம், உங்க வீடுகள்ல நீங்க உங்க பிள்ளைய அந்த மாதிரி பறி கொடுத்தா, உங்க பிள்ளைய ஒருத்தன் ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்க நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான சாதி இருக்கு, எந்த ஒரு சாதியும் இன்னொரு சாதியோட சமமான ஜாதி கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு சாதியில உன் வீட்டு பொண்ணையோ பையனையோ இன்னொருத்தன் காதல் காதல் விவகாரத்துக்காக வெட்டி கொன்னுட்டான், ஜாதியை மட்டுமே காரணம் காட்டி வெட்டி கொன்னுட்டான்னா யாரெல்லாம் இந்த பொறுக்கி சுர்ஜித்தை நியாயப்படுத்துறியோ அவங்ககிட்ட எல்லாம் நம்ம கேட்கிறோம். உன் வீட்டுல உன்னையோ உன் பிள்ளையோ உன் பையனையோ யாரையாவது ஒருத்தன் ஜாதியை மட்டுமே காரணம் காட்டி வெட்டி கொன்னுடுறான். வெட்டி கொன்னுட்ட பிறகு அது எப்படிங்க ஆஹ் நம்ம அவனை குறை சொல்ல முடியும்? அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அவனோட எதிர்காலத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு நீ உன் வீட்டு பிள்ளைய பொண்ணை யாரையாவது பறி கொடுத்துட்டு கொன்னவனுக்காக நீ கொன்னவனுக்கான நியாயத்தை நீ பேசுவியா உட்கார்ந்துக்கிட்டு? உனக்கு அந்த மனநிலை இருக்குமா? அப்படி பேசுனீன்னா நீ உண்மையிலேயே அந்த பிள்ளைகளுக்கு அம்மாவாவோ அப்பாவாவோ பெற்றோராவோ இருக்க முடியுமா? இல்ல நீ ஒரு மனுஷ ஜென்மமாவது இருக்க முடியுமா சொல்லு? பல பேரை நம்ம பொது வெளியில பார்க்கிறோம், இப்படியே பேசுறான், ஜாதி வெறியோட பேசுறான். என்ன மனநிலை இது? உன் புள்ளையோ உன் பொண்ணு பொண்ணையோ வெட்டி கொன்னுட்டான், அவசரத்துல ஆத்திரப்பட்டு கொன்னுட்டாங்க, என் புள்ள போயிட்டான், போனவன் போயிட்டான், செத்து போனவன் போயிட்டான், கொன்னவன் நல்லா இருக்கணுங்க, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல அப்படின்னு பேசுவியா? அப்படி பேசுறதா அப்படி பேசுறதுதான் உன் மனநிலை அப்படின்னா இங்க எதுக்கு காவல் காவல்துறை எதுக்கு, நீதிமன்றம் எதுக்கு, எல்லாம் எதுக்கு? எப்படியும் தப்பு பண்றவனுக்கெல்லாம் ஏதோ ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனுக்கான வாழ்க்கை எதிர்காலத்தை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. கொலை பண்றவனுக்கு, கொள்ளையடிக்கிறவனுக்கு, ஊழல் பண்றவனுக்கு எல்லாருக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கு. பாவம், அவனோட எதிர்காலத்தை நம்ம நாசப்படுத்தலாமா? அவனோட வாழ்க்கை கேள்விக்குறியாகலாமா? அவங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், நல்ல பாரம்பரியமிக்க குடும்பம், நல்ல படிச்ச குடும்பம், அந்த புள்ள எவ்வளவு அழகா இருக்கான் பாரு, எவ்வளோ விளையாட்டுல எவ்வளவு ஆர்வமா இருக்கான் பாரு, நல்ல திறமை உள்ள புள்ள, எவ்வளவு தந்திரமா நேக்கா கூட்டு வந்து மிளகா பொடியை தூவி கொண்டு இருக்கான் பாரு, அவங்களோட எதிர்காலம் என்ன அவன் பாலாவன். என் வீட்டு புள்ள செத்தா செத்து போய் போறான், அவனை வெட்டி கொன்னா கொண்டு போறான், அவன் என் சொன்ன பேச்சே கேட்க மாட்டான், அது புள்ளையா அது அப்படின்னு பேசுவியா நீ? நீ உன்னால பேச முடியுமா? சுர்ஜித்துங்கிற பொறுக்கிய புறம்போக்க நியாயப்படுத்துற எந்த ஒரு எவனையும் நம்ம பார்த்து கேட்கிறோம். இந்த மூலக்கோளாறு உள்ள கிறுக்கு பைய மாதிரி வெளியே பல நூறு கிறுக்கு பையன் இருக்கான். உங்க அத்தனை பேர் பார்த்தையும் காக்குறோம். உன் வீட்டுல ஒரு உயிர் பலியை கொடுத்துட்டு, உன் புள்ளையோ பொண்ணையோ உயிர் பலி கொடுத்துட்டு நீ கொன்னவனுக்கு நியாயம் பேசிக்கிட்டு இருப்பியா? அப்படி நியாயம் பேசுறதுன்னா எதுக்கு இங்க இந்த அரசு எந்திரம்ங்கிற செட்டப்பு, எதுக்கு இங்க காவல்துறை, எதுக்கு இங்க நீதிமன்றம், எதுக்கு இங்க அரசு அரசாங்கம், எதுக்கு இங்க? அவனுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாமே. வலு வலிமையா இருக்கிறவன், வலு உள்ளவன், தெம்பு இருக்கிறவன் வாழ்ந்துட்டு போறான். தெம்பு இல்லாதவன் ஆஹ் வலுவில்லாதவனை கொன்னுட்டே போயிட்டே இருக்கலாம். என்னத்துக்கு நமக்கு இந்த சிஸ்டம்ங்கிறது? எதுக்கு காவல்துறை இருந்துட்டு போகுது? என்ன மனநிலையிலடா, என்ன ஜென்மடா நீங்கெல்லாம்?
இதே மாதிரி இப்போ திவாகர் குடும்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? உங்கள் மகளாக இருக்கலாம்.
நானே இன்னும் ஆக்சுவலாக கல்யாணம் ஆகலை, பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து என்னோட பேரண்ட்ஸோட விருப்பத்தை தான் மெயினாக பார்ப்பேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
நானே இன்னும் ஆக்சுவலாக கல்யாணம் ஆகலை, பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம்.
எப்படி ஆகும்?
அடுத்து ஜிபி முத்தை பத்தி பேசியிருக்கான் இந்த கிறுக்கன் மூலக்கோளாறு உள்ளவன். ஜிபி முத்துக்கு நீ வக்காலத்து வாங்குறியே, ஆஹ் இங்க இவன் பண்றது இந்த வாட்டர் மில்லன்னு சொல்லிட்டு சொல்ற இந்த கிறுக்கு பையன் பண்றதும் கிட்டத்தட்ட ஒரு காலத்துல ஜிபி முத்து பண்ணிட்டு இருந்தோம் ஒன்னா தானே இருந்துச்சு, எப்படி நீ இப்ப ஜிபி முத்துக்கு வக்காலத்து வாங்க வர அப்படின்னு. ஜிபி முத்து என்ன கண்டென்ட் போடுறாரு, எப்படி சோசியல் மீடியால இருக்காரு, இந்த மூலக்கோளாறு உள்ளவன் எப்படி கண்டென்ட் போடுறான், சோசியல் மீடியால இருக்கான் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம விவாதம் பண்ண வரல. ஜிபி முத்துங்கிற நபர் வந்து இந்த திவாகருங்கிற இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த கிறுக்கு பையன் ஏதோ நடிகர்களை இயக்குநர்கள் எல்லாம் தப்பா பேசிக்கிட்டு இருக்கா, ஒருமையில பேசிக்கிட்டு இருக்கான்னு ஜிபி முத்து கவுண்டர் கொடுத்து பேசுறாப்ல.
கண்ட கண்ட இளவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க மயிர் அரக்கங்க. அட அட விளங்காத பையல, பண்ணி பையல, பண்ணி பையல, நீ எதுக்குல வாயை தேவலாம பேசிட்டு இருக்க? அது ஒன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்குல்ல பண்ணி பையல.
அந்த ஜிபி முத்தை பத்தி பேட்டியில கேள்வி கேட்கும்போது அவன் ஜிபி முத்தை பத்தி எல்லாம் என்னால பேச முடியாது, பேரை கூட உச்சரிக்கிறதே அவமானமா நினைக்கிறேன், ஏன்னா அவன் லோ கேஸ்ட் பீப்புளை பத்தி பேசுறது எனக்கு அவமானம் இருக்கு அவமானமா இருக்கு, ஜிபி முத்து லோ கேஸ்ட் அப்படிங்கிறான்.
ஜிபி முத்து அவர்களை பத்தி பேசலாம். அவர் பேசியிருக்காருல உங்களை பத்தி.
இரு இருப்பா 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 அதெல்லாம் இருப்பா இருப்பா இருப்பா.
ம். அது வேணாம். ஏன்னா என்ஜி அப்படியே சொல்லுங்கண்ணே என்கிட்டயே.
நான் அதுக்கு கூட அவங்க தகுதி இல்லாதவங்க. ஓப்பன் அசிங்கமாக பேசுகிறாங்க. லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன். லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன். ஓப்பனாக சொல்லவா, லோ கிளாஸ்லாம் ரொம்ப லோக்கலாக பேசுவானுங்க.
ஏண்டா அறிவு கட்ட கூமுட்ட நாய, யாரா லோ கேஸ்ட் அப்படின்னா நீ ஐ கேஸ்டா? ஐ கேஸ்ட்னா என்ன, நீ என்ன புடிங்கிருவ? நீ உன் ஜாதியினால என்ன பண்ண, நீ உயர் சாதின்னு நீ சொல்லிக்கிறன்னா உன் ஜாதியை வச்சு இந்த இந்த இந்திய கட்டமைப்புல உயர் சாதின்ற உன் சாதியை வச்சு நீ உன்னால என்ன பண்ணிட முடியும்? உனக்கு என்ன சலுகைகள் இருக்கு? என்னெல்லாம் உன்னால நீ ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரைன்னு பேரை சொல்லி இந்த இந்தியாவுல உனக்கு என்ன கிடைச்சிரும்? பாப்பானுக்கு நீ சூத்திரன்டா, சூத்திரன்னு சொன்னா நீ தூக்கு போட்டு தொங்கணும், அந்த அளவுக்குமா கேவலமா சொல்லி வச்சிருக்கான் உன்னெல்லாம். நீ வந்து ஜிபி முத்த லோ கேஸ்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அறிவிற்கடா தற்குறி கிறுக்கு பையில. நீ உன் ஜாதி உயர் சாதின்னு கருதிக்கிட்டு இங்க என்ன அதிகாரத்தை நீ அடைஞ்சிட முடியும், என்ன உரிமையை நீ பெற்ற முடியும்? ஒரு சாதாரணமா நீ படிச்சுட்ட, நீ பிசி நீ பிசியோதெரபிஸ்டுங்கிற இன்னைக்கு உன் சமூகத்தை சார்ந்தவன் பன்னெண்டாவது மதிப்பெண்ணை வச்சு டாக்டர் ஆக முடியுமா? நீட்டு நீட்டு எதுக்காக கொண்டு வந்தான்? உன் சாதியை தூக்கி வெளியே போட, உன் சாதியிலிருந்து டாக்டரா எவனும் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வந்தது தானே நீட்டு. இன்னைக்கு ஐஐடியில வேதம் படிச்சவங்களுக்கு, குருகுலத்துல கல்வி கற்றவங்களுக்கு நாங்க நேரடியா உள் இடஒதுக்கீடு மாதிரி கொடுக்குறோம். அவங்களுக்கு எந்த என்ட்ரன்ஸ் ஜேஇ, நாமெல்லாம் ஐஐடியில ஐஐடி வந்து பாப்பா வீட்டு சொத்து கிடையாது, ஒன்றிய அரசு நிறு கல்வி நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம். அதுல நாமெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கணும்னா ஜேஇங்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். அதுல நம்ம வீட்டு பிள்ளைகளை செலக்ட் பண்ணவே மாட்டானுங்க. அதுவும் நம்ம படிச்ச படிப்புல இருந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல கேள்வி, அது வந்து நீட்டுக்கு முன்னாடி உள்ள மோசடியான தேர்வு நுழைவுத் தேர்வு தான் ஜேஇ. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமா அப்படி ஜேஇங்கிற நுழைவுத் தேர்வு வச்சு நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு அந்த ஆராய்ச்சி நிறுவனமான கல்வி நிறுவனமான ஐஐடியில நுழைவதை தடுத்து வச்சிருக்கானுங்க. அப்படி தடுத்து வச்சு அவனுங்களே அதுக்குள்ள போயிட்டு எதையாவது கண்டுபிடிச்சு கிழிச்சு தள்ளியிருக்கானுங்களான்னா இன்னைய வரைக்கும் ஒன்னுத்தையும் புடுங்கல. ஏதாவது கண்டுபிடிப்புகள் ஐஐடியிலிருந்து இந்த இந்திய நாட்டுக்கு பயன்பட்டிருக்கா, கண்டுபிடிச்சு கொடுக்கப்பட்டிருக்கான்னா இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க ஜேஇ அறிமுகப்படுத்தின அந்த ஐம்பது ஆண்டுகளே நம்ம கணக்கெடு எடுத்துக்கிட்டாலும் இன்னி வரைக்கும் ஒரு மண்ணும் கிழிக்கல. எவனாவது ஜேஇ படிச்சவன் போய் இஸ்ரோவுக்கு டைரக்டரா இருந்திருக்கானா, இஸ்ரோவுக்கு தலைவரா இருந்திருக்கானா, ஏதாவது ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்கானா? ஒரு புடுங்கல, எதுவும் புடுங்கல. ஆனா நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு திறமை இல்லைன்னு ஜேஇ வச்சு வெளியே தள்ளியிருக்கான். ஆனா அதே பாப்பானுக்கு அவன் பாப்பானா இருந்தா போதும், குருகுலத்துல படிச்சிருந்தா போதும், ஒரே ஆசிரியர்கிட்ட ஒரே குரு கிட்ட ரெண்டு மூணு வருஷம் படிச்சிருந்தா போதும், அவன் என்ட்ரன்ஸே இல்லாம உள்ள வரலான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரான். நீ உயர் சாதின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிய கிறுக்கு பையில, மூலக்கோளாறு உள்ளவனே, ஒண்ணு அவன் அந்த மாதிரி எடுப்பானா? இந்த கிறுக்கு பையனே நான் குருகுலம் மாதிரி ஒரு பள்ளியில படிச்சேன் அப்படின்னு பெருமை பேசிக்கிறான். நீ அதை சொல்லிட்டு உன் வீட்டு பிள்ளைய நீ அதே மாதிரி படிக்க வச்சு உள்ள எடுத்துட முடியுமா? நீ ஐஐடிக்குள்ள சேர்ந்துருவியா? நீ நீ ஒரு நீதிபதி ஆயிட முடியுமா? நீதிபதி யாரு இருக்காங்க? பரம்பரை சொத்து மாதிரி குலத்தொழில் மாதிரி நீதிபதி யாரா இருக்காங்கன்னு போய் பாரா, கிறுக்கு பையில போய் பாரு. ஒரு கோவிலுக்குள்ள போய் உன்னால கருவறைக்குள்ள நுழைஞ்சிட முடியுமா? என்ன நடக்குது எதுவும் இது வரைக்கும் இவன் ஒரு அரசியல் பேட்டியை கூட பார்த்தது இல்லையா? ஆனா உட்கார்ந்துக்கிட்டு சாதி அரசியல் பேசிக்கிட்டு இருக்கான். இது வரைக்கும் சினிமாவே இவன் பெருசா பார்க்க மாட்டானா, ஆனா இவன் பெரிய உலக நடிகன்னு சொல்லிட்டு இவனே சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். கிறுக்கு பயலே, என்ன என்ன இளவு தெரியும் நீ வந்து ஜாதி கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை நீ உயர்ந்த ஜாதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, நம்ம முக்குளத்தோர்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்க, ஜாதி பெருமை பேசுற அறிவு கட்ட முட்டா மடப்பையில நீ படிச்சவனா? நீ தற்குறி நாய, நீ படிச்சவனா? டாக்டர்னு பெருமை பேசுற, டாக்டர் படிச்சவனுக்கு தெரியாதாடா எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும். எந்த சாதிக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸோ, சாதிக்கு ஒரு உடல் உறுப்போ, சாதிக்கு ஒரு வகையான ரத்தமோ, சாதிக்கு ஒரு நிறமான ரத்தமோ, சாதிக்கு வே வெவ்வேறு வகையான ரெண்டு கை நாலு கையோ அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு டாக்டர் படிச்ச மருத்துவம் படிச்ச தற்குறி பையில உனக்கு தெரியலையா? ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்க நீ, ஜாதி பெருமை ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு இருக்க. உன் ஆண்ட பரம்பரை மயிரை வச்சுக்கிட்டு நீ இந்த இந்திய கட்டமைப்புல எந்த ஒரு அதிகாரத்தையாவது நோக்கி நகர முடியுமாடா? உன் சமூகம் நகருமா? அந்த அறிவு ரீதியா அதை கேள்வி எழுப்ப உரிமை குரல் எழுப்ப துப்பு இல்லை. நமக்கு கிடைச்ச ஆஹ் பிரபலத்தை வச்சுக்கிட்டு நாம் அதிகாரத்தை கேள்வி எழுப்புவோம். குறைந்தபட்சம் நம்ம மக்களை அதிகாரத்தை நோக்கி நகர்த்த ஏதாவது ஒரு முன்னெடுப்பை நகர்த்துவோம், இல்ல நல்ல வழிகாட்டுவோம். ஏதாவது குறைந்தபட்ச அறிவு இருந்தா தான் அதை செய்வான். இவன் தான் கிறுக்கு பயலா இருக்கானே, மூலக்கோளாறான இருக்கானே, எப்படி இவன் செய்வான்? இவனை ஒரு முகமா வச்சுதான் நம்ம பேசுவோம். இந்த மாதிரி மூலக்கோளாறு உள்ளவர்கள் பல பேர் இருக்காங்க. இங்க மேல் கீழ் சாதின்னு எதுவும் இல்லை. இந்த விடயத்துல ஜிபி முத்து பக்கம் நம்ம நிக்கிறோம். ஜிபி முத்துவோட வீடியோ, அவரோட கண்டென்ட் எந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது.
ஜிபி முத்துவை இந்த மூலக்கோளாறு உள்ளவன் என்னவா பேசியிருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்துல நம்ம ஜிபி முத்து ஆதரிக்கிறோம். தொடர்ந்து ஜாதிக்கு எதிரான பரப்புரையை arasiyalvengayam துணிந்து மேற்கொள்ளும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம். காண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.